இராஜபாளையம் அருகே வேலாயுதபுரம் வேலாயுதபுரம் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளரை விரட்டியடித்த பொதுமக்கள். virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளரும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான ராஜவர்மன் வாக்கு சேகரிக்கும் பணியில் பொதுமக்களிடம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஆசிலாபுரம், முறம்பு சந்திரப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வாக்குகள் சேகரித்தார். அதைத் தொடர்ந்து வேலாயுதபுரம் பகுதியில் குக்கர் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த பொழுது கடந்த முறை இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து வாக்குறுதி கொடுத்தீர்களே, இதுவரை எதுவும் செய்து தரவில்லை, மீண்டும் இந்த பகுதியிலிருந்து ஓட்டு கொண்டு வந்துள்ளீர்கள், உங்களை நம்பி எப்படி வாக்களிப்பது என கூறி அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவரை விரட்டி அடித்தனர். போலீசார் சமாதானத்தில் ஈடுபட்டு இருவரையும் அனுப்பி வைத்தனர். அதைத் தொடர்ந்து பேசிய வேட்பாளர் ராஜவர்மன், இது சதி, இதுபோன்று பல சதிகளை நான் பார்த்திருக்கிறேன் என ஆவேசமாக பேசினார். சொன்ன வார்த்தையை காப்பாற்றாமல் மீண்டும் ஓட்டு கேட்டு வந்தால் இப்படித்தான் விரட்டி அடிப்போம் என பொதுமக்கள் கூறுகின்றனர்.
வந்து கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாம் அரியணையில் ஏற்ற வேண்டும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் கருணாநிதி மக்கள் செல்வர் டி டி தினகரன் அவர்களை நாம் ஆட்சி கட்டிலில் அமர்த்த வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இருந்து ஒற்றுமையுடன் நாம் செயல்பட வேண்டும். கழக தோழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக நாம் ஒருங்கிணைந்து.
அது சுற்றுலா அவர்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். நீங்க சொன்ன கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றி தரப்படும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே. வாங்க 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 சரி வாங்க வாங்க. சரி, நல்ல நேரம் சந்தோஷமா இருக்க, தாய் மூலியமா இருக்கணும். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு யாரும் வந்து சண்டை கண்டை போடக்கூடாது. தயவு கூர்ந்து ரைட் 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 வாழ்க வளமுடன். அடியே இதெல்லாம் ஒரு சதியா? இந்த சதியெல்லாம் நான் எத்தனையோ பார்த்துட்டு வந்துடுவேன்.